இந்த சவுக்கு சங்கர் வீட்டு தாக்குதலுக்கு ரொம்ப உரிமையோட வந்து குரல் கொடுத்துருக்கு வந்து சீமான் அவர்கள். ஏன்னா ஏற்கனவே சீமான் அவர்களும் சவுக்கு சங்கரும் ஆல்ரெடி முன்னாடி சந்திச்சாங்க, சிறையிலேருந்து வந்து பிறகு பேசினாங்க.
ம்.
கார்த்தி சிதம்பரம் வந்து சவுக்கு சங்கர் வீட்டு அட்டாக் பண்ணதுக்கு வந்து அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு தெரியாதா செல்வ பெருந்தகை டீம் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு அவருக்கு தெரியாதா? கட்சிக்குள்ளேயே வந்து கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. காங்கிரஸ் காப்பாத்துறது, திமுக காப்பாத்துறதுலாம் செல்வ பெருந்தகை வந்து இப்போ இருக்காரு.
ம்.
அவங்க கையை விரிச்சாங்கன்னா செல்வ பெருந்தகை நிலைமை வந்து மோசமா இருக்கும். திமுக யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ, இப்ப சீமானவர்கள் தான் மெயினாக டார்கெட் பண்ணி பேசுவாங்க.
ம். ம்.
திமுக யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிராக வந்து யூடியூப்ல உட்காந்து பேசி திட்டு, அவனை பர்சனலாக அட்டாக் பண்ணு, சொந்த பிரச்சனையை எடுத்து வச்சு கண்டங்கன் கண்ண வார்த்தைகள், அதாவது அந்த புதுசு புதுசான வார்த்தைகள் கண்டுபிடிச்சு திட்டுவாங்க.
ம். ம்.
அதுக்குன்னே வேலை பார்க்குறாங்க.
ம்.
என்னைக்குமே இருந்தது கிடையாது. அரசியல அரசியலாக இருக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த பர்சனலாக வந்து ஆடியோ பேசுறது, பர்சனலாக உள்ள போட்டோக்களை வெளியிடுறது. இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து அன்னைக்கு நேற்று முற்றுகையிட்டப்ப கூட அந்த வீட்டை போய் அடிச்சு இது பண்ணது கூட அவரோட பர்சனல் பிளட் அந்த பரிசோதனை இருக்குல்ல, ரத்த பரிசோதனை மா மாதிரிலாம் அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்து போயிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி அதை வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
திமுக வந்து naam tamilar இருந்துச்சுன்னா நமக்கு ஆஹ் ரொம்ப ஆபத்து. என்னன்னா அடிப்படையே ஆபத்தாயிரும். தமிழ் தேசியத்தை மையமாக வச்சுட்டு naam tamilar இருக்கிறது வந்து அடி அவங்களோட அடிமட்டத்தையே காலி பண்றது, பெரியாரை உடைக்கிறது, திராவிடத்தை உடைக்கிறதுன்னு சொல்லி naam tamilar பண்ற வேலை வந்து திராவிடத்தோட ஒட்டுமொத்தமா எல்லாமே திராவிடமே பொய்யுங்கிற மாதிரி உடைக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இந்த சித்தாந்தம் வளர்ந்துச்சுன்னா நமக்கு தான் பெரிய ஆபத்தா இருக்கும். நம்மளோட அடிப்படை கட்டமைப்பே காலியாயிரும்.
arasial garudan பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ஊடகவியலாளர் திரு துரை பிரபாகரன் இணைந்திருக்கிறார். சவுக்கு சங்கர் மற்றும் அவரை ஒட்டிய பிரச்சனைகள் குறித்து பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. நடந்தது என்ன என்பதை உண்மை தகவல்களை கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இது வரைக்கும் இப்போ வரைக்கும் நல்லா இருக்கேன்.
இது வரைக்கும் இப்போ வரைக்கும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு ஊடகவியலாளர் இப்போ வரைக்கும் நல்லா இருக்கேன்.
ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு அப்படின்றீங்களா?
ஆமா, ஒவ்வொரு அதாவது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஊடகவியலாளர்கள் வந்து, அதாவது திமுக ஆதரவா இருந்தீங்கன்னா நீங்க ஊடகவியலாளர், திமுக எதிர்ப்பா இருந்தீங்கன்னா நீங்க யூடியூபர்.
ம். ம்.
நீங்க வந்து என்னென்ன பேசுவாங்களோ எல்லாம் பேசுவாங்க.
ம்.
சரி, நீங்க கேள்வி கேளுங்க.
seeman அவர்கள் வந்து கடுமையான கண்டனத்தையும் அறிக்கையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது நான்கு ஆண்டு திராவிட மாடல் ஆட்சி, சவுக்கு சங்கர் வீட்டில் வீசிய சாக்கடைகளே அதற்கு சாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
இந்த அளவுக்கு ஒரு கோபத்தோட கொட்டியிருக்கிறாரு. அந்த அளவிற்கு அதை வந்து எல்லாருமே குற்றமா பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் உள்ள நெருக்கம் இந்த அளவு இருக்குது.
இல்லை, என்னன்னா இந்த சவுக்கு சங்கர் வீட்டுக்கு வந்து வீட்டு தாக்குதலுக்கு முதல் முதல்ல அதாவது ரொம்ப உரிமையோட வந்து குரல் கொடுத்துருக்கு வந்து சீமான் அவர்கள். ஏன்னா ஏற்கனவே சீமான் அவர்களும் சவுக்கு சங்கரும் ஆல்ரெடி மட்டும் சந்திச்சாங்க, சிறையிலேருந்து வந்து பிறகு பேசினாங்க, எல்லாம் ஓகே.
ம்.
ஆனால் இதுக்கு தார்மீகமாக இந்த இந்த எதிர்ப்பு குரலை முதல்ல கொடுத்து இதுக்கு நான் தான் அதுக்கு ரைட்ஸை சரியான ஆள் அப்படிங்கிறது வந்து சீமான் அவர்கள் தான்.
ம்.
ஏன்னா சவுக்கு சங்கர் எந்த அளவுக்கு திமுக எதிர்க்கிறாரோ அதே அளவுக்கு தான் வந்து சீமான் அவர்களும் திமுக பயங்கரமாக எதிர்க்கிறார்.
ம்.
ரொம்ப ஆக்ரோஷமா திமுக அழிச்சு கட்டுன்னு சொல்லிட்டு எதிர்த்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்.
இன்னொன்று, சவுக்கு சங்கர் எப்படி வந்து பர்சனலாக வந்து அட்டாக் பண்ணுறாங்களோ அதையெல்லாம் தாண்டி பல மடங்கு சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களையும் திட்டுறதுக்கே பல யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. இப்போ சீமான் அவர்களை வந்து ஒரு ஒருமையில பேசுறது, கண்ணாமண்ணான்னு டேய் மாமா பயல் அப்படிங்கிறது, அப்படி தமிழெல்லாம் ரொம்ப மோசமாக வச்செல்லாம் வந்து சீமான் அவர்களை விமர்சிக்கிறது.
ம். ம். ம்.
அப்புறம் அவங்க மனைவியை வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமாக ரொம்ப கேவலமாக வந்து விமர்சிக்கிறது.
ம்.
அப்புறம் வந்து இடும்பாவனம் கார்த்தியை வந்து பட்டப்பேர் சொல்லி கறிக்கஞ்சி, சாட்டை துரைமுருகனே, இது மாதிரி கட்சியில் உள்ள எல்லாரையும் வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ள எல்லாரையும் திட்டத்துக்குன்னே திமுக திமுக வந்து நிறைய ஊடகங்களை வந்து காசு கொடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
ம். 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 இல்ல அவ்வளவு அவ்வளவு செலவு பண்ணி மெனக்கெட்டு பண்ற அளவுக்கு அந்த ஊடகத்தோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்றாங்கன்னு.
அவங்க வேலை இல்லை. ஏன் ஏன் அவ்வளோ செலவு பண்ணி வந்து சீமான் அவர்களை திட்டுறாங்க என்னன்னா, இந்த திமுக ஆட்சி வந்து ஊடகத்தை வச்சு தான் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்பு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் வந்து இவங்க எப்படி வந்து இந்த ஆட்சியை பிடிச்சாங்கன்னா, அதிமுகவில் சின்ன பிரச்சனை எங்கேயாச்சும் ஏதோ ஒரு ஊர்ல ஒரு மூலையில் நடந்தாலும் எடப்பாடி பாசிச பாஜக, அதாவது பிஜேபியோட அடிமை ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் நடக்குது பாத்தீங்களா, பாசிசம் வந்து உள்ள வந்துருச்சு, அவ்வளவு மோசமா அதிமுக அரசு வந்து நிர்வாகம் நடத்துன்னு சொல்லி எங்கேயோ ஊர்ல ஒரு ஊர்ல ஏதோ ஒரு சிக்கல் நடந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் உடனே வந்து எடப்பாடி தான் காரணம், அடிமை எடப்பாடி ஆட்சி அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க எல்லா ஊடகவியலாளர்களும்.
ம். ம். ம்.
இப்ப இருக்க திமுக ஆதரவா இருக்க எல்லா ஊடகவியலாளர்களும் அப்ப என்னன்னா நடுநிலையா பேசுற மாதிரி பேசுவாங்க. நாங்கெல்லாம் வந்து நடுநிலையா பேசுறோம், இந்த மக்களுக்காக போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கோட்டத்துல வந்து தினம் ஒரு போராட்டமா இருக்கும்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட முப்பது அமைப்புகள் தினம் ஒரு போராட்டமா வந்து எங்க என்ன நடந்தாலும் உடனே அதிமுக ஆட்சின்னு சொல்லி பேசுவாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு தினமும் வந்து ஏதோ டெய்லி விளையாட்டு செய்திகள் மாதிரி, தினமும் உலக செய்திகள் மாதிரி டெய்லியும் கொலை செய்திகள்னு டெய்லியும் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில முதற்கொண்டும் ஒரு மணி நேரத்துல ஏழு இடத்துல வந்து செயின் பறிப்பு காலையில சென்னையில நடந்திருக்கு.
ம். செயின் பறிப்பு பண்ணியிருக்கிறாங்க. ம்.
இது மாதிரி டெய்லி தினைக்குமே ஏதோ ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், கொலை, அந்த ஜாமீன்ல வெளியே வராங்க, ரவுடி வெளில வரான், அவனை வந்து போட்டு தள்ளுறாங்க.
ம்.
ஒரு சமூக ஆர்வலர் வந்து என்னை கொல்ல போறாங்கன்னு சொல்ற சொல்றாரு, அவரை வந்து கொல்றாங்க.
ம். ம்.
ஏற்கனவே வந்து ஜெகபர் அலியை வந்து புதுக்கோட்டையில் அதே மாதிரி கொன்னாங்க. இது மாதிரி வந்து தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதை பத்தியெல்லாம் வந்து இப்ப பேச மாட்டாங்க இந்த திமுக ஊடகவியலாளர் வந்து பேச மாட்டாங்க.
ம்.
இது நடுநிலையா முன்னாடி பேசியிருந்தாங்கல்ல.
இல்ல அதை தான் இடும்பவனம் கார்த்தி கூட ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஒரு பிரபல தொலைக்காட்சியுடைய செய்தி ஆசிரியரை பேரை குறிப்பிட்டு, அந்த பேரை சொல்ல விரும்பல, அந்த பேரை குறிப்பிட்டு எங்கே போனாருன்னு தெரியல, இந்நேரம் விவாதம் பண்ணியிருப்பீங்களே, சவுக்கு சங்கர் வீட்டில் ஒரு அநீதி நடந்திருக்கு, சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய நெறியாளர்களே ஊடகவியலாளர்களே இங்கே போனீங்கன்னா ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய இடும்பவனம் கார்த்திக் போட்டிருக்கிறார்.
இல்ல அதுதான் இப்போ அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இங்கே அதாவது சட்டம் ஒழுங்கு கட்டம் அதாவது ரொம்ப மோசமா இருக்கு, நீங்க தமிழ்நாட்டில் வாழ்றதுக்கே தகுதி இல்லாத மாதிரி இருக்கீங்கிற மாதிரி ஒரு கட்டமைச்சு ஊடகத்துல விவாதம் நடக்கும், யூடியூப்ல உட்காந்து பேசுவாங்க.
ம். ம்
இந்த நடுநிலைவாதிகள்லாம் வந்து முகநூல்லையும் ட்விட்டர்லையும் வந்து ரைட்டப்ஸ் பயங்கரமா எழுதுவாங்க. அதை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரா வந்து அதை பண்ணுவாங்க.
ம்
அந்த நேரத்தில் எப்படின்னா ஒருத்தர் ரைட்டப் எழுதுவார், ஒருத்தர் வந்து அதை பத்தி செய்தியை போடுவார், ஒருத்தர் வந்து பேட்டி போடுவாங்க. அதை அப்படியே ஊடகத்துல வந்து விவாதமாக நடக்கும். இப்படிதான் ஒரு ஸ்ட்ரக்சரா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் நகர்த்தி கொண்டு போவாங்க.
ம்
அதே போல இந்த ஆட்சியில் வரும்போது இந்த நடுநிலையாளர்கள், இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாமே வந்து அமைதியா இது எதுவுமே நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த சவுக்கு சங்கர் விவகாரத்துலையும் அதான், அவர்கள் வந்து செல்வ பெருந்தகை தூய்மை பணியாளர்கள் அந்த வாகனம் வாங்கினதுல வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுறாரு.
ம்
அதுதான் கண்டென்ட், அதுதான் விஷயமே.
ம் ம்
ஆனா அதை விட்டுட்டு அவரு தூய்மை பணியாளர்கள் வந்து இப்படி ஏமாத்துறாங்கன்னு சொன்னதை அவங்கள்ட்ட ஒரு ஆளை வச்சு காங்கிரஸ்லேயே உள்ள ஆட்கள், அந்த பசங்கள்லாம் பார்த்தோம்னா சின்ன சின்ன பொடி பசங்களா இருக்காங்க.
ம் எல்லாம் டீனேஜ் பசங்க மாதிரி தான் இருக்காங்க பாருங்க.
அவங்கள பார்த்தா அந்த புள்ளிங்கோ பசங்க இருப்பாங்கல்ல, எல்லாம் சின்ன பசங்க.
ஆ
இவங்கெல்லாம் வந்து தூய்மை பணியாளரை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு தூய்மை பணியாளரை வேலை பார்க்குறவங்க ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஒரு வயசான அம்மா இருக்காங்க. அவங்கள வந்து அவ்வளோ கெட்ட கெட்ட வார்த்தை, வாயில வர வர முடியாத வார்த்தையெல்லாம் வந்து அவங்கள திட்டி அவங்கள அடிக்க பாஞ்சி வீட்டுக்குள்ளெல்லாம் இதெல்லாம் வந்து பண்ணவே மாட்டாங்க. அவங்க வந்து எவ்வளோ வந்து அன்பா பாசமா தூய்மை பணியாளர்கள் வந்து நீ இப்போ போய் கேட்டால் கூட இதை செஞ்சு கொடுங்கப்பா, எனக்கு வந்து ஒரு சகிப்புத்தன்மையோட
ம் இல்ல, சகிப்புத்தன்மையோட அந்த வேலையை செய்பவர்கள் இந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமா பிறர் மேல கோவப்படுற குணம் கொண்டவர்களா இருக்க மாட்டாங்க.
பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப பாசமா இருப்பாங்க, எல்லாரோடையும் ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ம்
அவங்கெல்லாம் இன்னொருத்தர் வீட்டுல பூந்து வந்து இந்த மாதிரி இவ்வளவு கேவலமான செயல்லாம் ஈடுபட மாட்டாங்க. அதுவும் என்னன்னா இவ்வளவு தைரியமா வீடியோ லைவ் போட்டு நாங்கள் எத்தனை பேர் போறோம்னு சொல்லிட்டு வீடியோ லைவ் போட்டு அவங்க போட்டோ அதாவது காமிச்சு நான்லாம் நான் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்கல்ல.
ம்
இந்த இது வந்து யாருக்கு சவால்னா முதல்வர் ஸ்டாலின் தான் சவால். என்னன்னா நான் இவ்வளவு பண்றேன், உன்னால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான்.
ம் ம்
கா இதை வந்து யார் போய் பண்ணாங்களோ, காங்கிரஸ் கட்சியினர் போர்வையில இல்லை தூய்மை பணியாளர் போர்வையில அந்த வக்கீல் ஒன்று போயிருக்க வனிதா விஜயகுமார், இவங்கெல்லாம் வந்து வக்கீல்னா அவங்க வக்கீல் வக்கீல்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
எல் கோர்ட்டுக்கு போகாத வக்கீல், அதாவது பிஏபிஎல் பண்ணாம எல்எல்பி பண்ணி ஆந்திராவில் போய் படிச்சுட்டு வர மாதிரி வக்கீல்னு வச்சுங்களேன்.
கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கலாம். ம் ம்
அவங்க போய் முன்னாடி நின்று ஏதோ பொதுமக்கள் மாதிரி சுடிதார் போட்டுக்கிட்டு பொதுமக்கள் மாதிரி முன்னாடி நின்று கோஷம் போட்டுட்டு போய் அங்கே இது பண்றது இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப அப்பட்டமா முதல்வருக்கு வந்து ஒரு சவால்.
ம்
இதெல்லாம்
இல்லை, இன்னும் சில ஆதாரங்களை வந்து நாம் தமிழர் கட்சியினர் தான் அடுத்து எடுத்து எடுத்து போடுறாங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட அவருடைய பதிவுல ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு. அந்த இருந்த தலைமையேற்று நடத்திய ரவுண்ட் பண்ணி இவங்க வந்து புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்த காங்கிரஸ் உடைய வார்டு கவுன்சிலர்கள், இவர்களுடைய இவருடைய பின்புலம் எல்லாமே காங்கிரஸ் பின்புலம் தான் அப்படின்னு சொல்லி அவர் ஆதாரபூர்வமா எடுத்து போட்டிருக்கிறாரு.
எல்லாமே செட்டப் தான், எல்லா எல்லாமே பக்கா எல்லாமே பக்கா செட்டப்போட தான் சவுக்கு சங்கர் வீட்டை வந்து முற்றுகையிட்டு அந்த வீட்டை வந்து அந்த அளவுக்கு துவம்சம் பண்ணியிருக்காங்க.
ம்
இதுவே இது ஏற்கனவே கடந்த சில சில நாள் சில நாட்களுக்கு முன்பு வந்து சீமான் அவர்கள் வீட்டில் போய் காவல்துறை அத்துமீறி நுழைஞ்சு எவ்வளோ வேலை பண்ணாங்கல்ல, அத்துமீறி நுழைஞ்சு அந்த சம்மன் ஓட்டினது அந்த
ம் ஆமா, போய் சம்மன் ஓட்டுனது, அந்த துணை முன்னாள் துணை ராணுவ வீரரை பிடிச்சி இழுத்துட்டு போனது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
பிடிச்சி இழுத்துட்டு போனது, அவங்க மனைவியை வந்து ரொம்ப ஒரு மோசமா ட்ரீட் பண்ணதெல்லாம் இருக்குல்ல.
ம்
இதெல்லாம் வந்து முதல்வர் வந்து அவங்க கட்டுப்பாட்டிலேயே வந்து காவல்துறையே கிடையாது, கட்டுப்பாட்டுல காவல்துறை கிடையாது, கட்டுப்பாட்டுல அரசு அதிகாரிகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு காட்டாட்சி மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்ப ரெண்டு காட்டாட்சின்னு எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சி நடந்துச்சு.
ம்
அந்த ஆட்சி கால காலகட்டத்துல வந்து என்னன்னா ரவுடி ரவுடிசம் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. நில அபரி அபகரிப்பு, அதாவது நிலம் எது இருந்துச்சுன்னா அங்கே பிடிங்கிக்குவாங்க, அந்த மாதிரி பட்டா போட்டு வித்துருவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு காட்டாட்சி மாதிரி அந்த நேரத்தில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நில அபகரிப்பு மீட்கிறதுக்கே ஒரு சட்டம் போட்டாங்க.
ம்
அந்த அளவுக்கு மோசமான ஒரு காட்டாட்சியா வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து திமுக ஆட்சி நடந்துச்சு.
அவ்வளோ பெட்டிஷன்ஸ், நிலத்தை அபகரிப்பு பெட்டிஷன் அவ்வளோ வந்திருந்தது.
அவ்வளோ பெட்டிஷன்ஸ், ஆமா, அவ்வளோ இது நடந்துச்சு.
ம்
அப்ப அதெல்லாம் அதை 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 வச்சுதான் அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு. பத்து வருஷம் வந்து அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் திமுக பண்ண ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இந்த காட்டாட்சி தான்.
ம்
அதை விட பல மடங்கு இப்ப நடந்துகிட்டு இருக்குதான் இந்த முதல்வர் ஸ்டாலினோட அரசு நடந்துட்டு இருக்கு. நம்ம சொல்லுவோம் கருணாநிதி ஆட்சி அவர்கள் தான் ரொம்ப மோசமான ஆட்சி, கருணாநிதி அவர்கள் வந்தாதான் வந்து ரவுடிசம் அதிகமா இருக்கும்னு சொல்லி பேசுவாங்க, ஜாதி கலவரங்கள் நடக்கும், எல்லா ரவுடிசம் கொலை கொள்ளையெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
ம் ஜாதி கலவரங்கள்லாம் தென் மாவட்டங்களில் நடக்கும் அப்படின்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லுவாங்க. ம்
ஆனா அதை விட மோசமா திமுக அரசு நடத்திட்டு இருக்கு. இன்னொரு குறிப்பா இன்னொரு முக்கிய விஷயம்னா திமுக எப்பயுமே சொல்லுவாங்க பாசிசம் வந்துடும், பாசிச பாஜக வந்துடும் சொல்லிட்டு.
ம்
திமுக விட ஒரு மோசமான பாசிசம் வந்து எதுவுமே கிடையாது.
ம்
பாஜகவும் பாசிசமான கட்சி தான். பாஜக எந்த மாநிலத்துல ஆட்சி புரியுறாங்களோ அவங்க வந்து ஊடகவியலாளர்கள் பேச முடியாது, கருத்தை சொல்ல முடியாது, எதுவுமே பேச முடியாது.
ம்
அதே போலதான் எந்த எதிர்கட்சியில உள்ளவங்க யாரும் பேச முடியாது. அதே போலதான் திமுக ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில இருந்து பாத்தீங்கன்னா திமுக யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ, இப்ப சீமானவர்கள் தான் மெயினா டார்கெட் பண்ணி பேசுவாங்க.
ம் ம் ம்
திமுக யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிராக வந்து யூடியூப்ல உட்காந்து பேசி திட்டு, அவனை பர்சனலா அட்டாக் பண்ணு, சொந்த பிரச்சனையை எடுத்து வச்சு கண்டங்கன் கண்ட வார்த்தைகள், அதாவது அந்த புதுசு புதுசான வார்த்தைகள் கண்டுபிடிச்சு திட்டுவாங்க.
ம் ம்
அதுக்குன்னே வேலை பார்க்குறாங்க.
ம் இல்லை, இடை இடையில முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்ந்த முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் இந்த ஜெயக்குமார் போன்ற இவங்க அதிமுகவினர் தான் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, தனிப்பட்ட முறையில் அவருடைய ஆடியோக்களை வெளியிடுறது, இங்கே பாருங்க அப்படின்னு.
ம் ம்
இப்ப நாம் தமிழர் கட்சியினருடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவருடைய ஆடியோ வருது, அவங்களுக்கு எதிரான யூடியூப் சேனல் வேலை செய்யுதுன்னா அப்ப திமுக வந்து ம்
அரசியலை அரசியலை எதிர்கொள்றது வந்து திமுக என்னைக்குமே இருந்தது கிடையாது. அரசியலை அரசியலை எதிர்கொள்ளணும். அதை விட்டுவிட்டு இந்த பர்சனலாக வந்து ஆடியோ பேசுறது, பர்சனலாக உள்ள போட்டோக்களை வெளியிடுறது. இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து அன்னைக்கு நேற்று முற்றுகையிட்டப்ப கூட அந்த வீட்டை போய் அடிச்சு இது பண்ணது கூட அவரோட பர்சனல் பிளட் அந்த பரிசோதனை இருக்குல்ல, ரத்த பரிசோதனை மா மாதிரிலாம் அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்து போயிருக்காங்க, அந்த மாதிரி அதை வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
இது போல வந்து எல்லாரையும் யாரெல்லாம் அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவங்கள வந்து ரொம்ப தனி மனித தாக்குதல் நடத்துறது தான் அந்த திமுகவோட அரசும் இருக்கும், திமுக அதிகாரிகளும் அதை தான் பண்றாங்க.
ம்
அதை அதை வந்து திமுக வந்து ஊக்குவிக்குது.
ம்.
ஏன்னா ஊடகத்துல யாராச்சும் உட்காந்து பேசிட்டாலும் நம்ம வந்து நம்மளுக்கு ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊடகத்தை வச்சுதான் அந்த ஆட்சி வந்துச்சு, ஊடகத்தை வச்சுதான் வந்து நம்ம வந்து விடியல் ஆட்சி கொடுக்க போறோம்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துச்சு.
ம். ம்.
அப்ப ஏமாத்துனது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருங்கிறதுக்காக குறிப்பா சவுக்கு அவர்களை வந்து இந்த மாதிரி மோசமா வீட்டுக்கு போய் அடிக்கிறது, அவர் வந்து அலுவலகத்தை முடக்கிறது, அவரோட பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கிறது, அவரை வந்து நான் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு முடக்கிறது வந்து சவுக்கு சங்கர் பண்றது. அதே போல வந்து இந்த பக்கம் அரசியலா பார்த்தோம்னா சீமான் அவர்கள் வந்து எங்க போனாலும் வந்து காவல்துறை அனுமதி கொடுக்கறது இல்லை, அவங்க கட்சியினர் வந்து போராட்டத்துக்கு அனுமதி இப்ப கோயம்புத்தூர்ல மருதமலையில தமிழ்ல குடமுழுக்கு நடத்துன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ம். இல்ல, போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது, எது எந்த ஒரு இடத்துக்கு அனுமதி கிடையாது. ம்.
நோட்டீஸ் கொடுத்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்கள அடிச்சு துன்புறுத்தி உள்ள போய் ஒரு ப நாம் தமிழர்ல மாணவர் பாசறையில இருக்க பேரறிவாளனுங்கிற பையன் வந்து சொல்றாப்புல, எங்களை வந்து பண்றோம் இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க காவல்துறைன்னு சொல்லிட்டு பிடிச்சி கழுத்தை பிடிச்சி போலீஸ் இருக்கிறாங்க.
ம். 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 அந்த காட்சியை கூட பார்த்தோம் நம்ம.
அப்ப எவ்வளவு தைரியம், எவ்வளவு தைரியம். இதுவே வந்து ஒரு அதிமுக கட்சிக்காரனையோ இல்ல திமுக கட்சிக்காரனையோ வந்து காவல்துறை பண்ண முடியுமா?
ம்.
அப்ப நீங்க கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, நீங்க வந்து என்ன வேணாலும் naam tamilar பண்ணுங்க, திமுக வந்து திமுக ஆட்சி காலத்துல நீங்க என்ன வேணாலும் naam tamilar பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் திட்டுங்க அப்படின்னு.
ம். ம். இல்ல, அந்த அளவுக்கு வெளிப்படையா வெளிப்படையா சொன்னதா நீங்க பாக்குறீங்களா? இல்ல வந்து இது வந்து முழுக்க முழுக்க நம்ம ஆளுங்கட்சிக்கு எதிரானது, இதை வச்சு நம்ம இவங்க கிட்ட நம்ம அராஜகம் பண்ணி நம்ம நல்ல பேர் வாங்கிக்கலாம் ஆட்சியாளர்கிட்ட.
பிஜேபி காரனா இல்ல பிஜே பிஜேபி காரனா அது மாதிரி கழுத்தை நெரிக்க முடியுமா?
ம்.
பிஜேபி காரனா அது மாதிரி கழுத்தை நெரிக்க முடியுமா? இல்ல அதிமுக காரங்க இருக்காங்க, அதிமுக காரனா அது மாதிரி கழுத்தை நெரிக்க முடியுமா?
ம்.
அதிமுக காரனா இவ்வளவு மோசமா திட்ட முடியுமா? முடியாது.
ம்.
திமுக வந்து naam tamilar இருந்துச்சுன்னா நமக்கு ஆஹ் ரொம்ப ஆபத்து. என்னன்னா அடிப்படையே ஆபத்தாயிரும். இப்ப திமுக அதிமுக எதிர்க்குன்னா திமுக வந்து கொள்கை ரீதியா கிடையாது, நீங்க நல்ல ஆட்சி இல்லை அது கெட்ட ஆட்சின்னு சொல்லி பேசுறது.
ம். ம். ம்.
பிஜேபி எதிர்க்கிறது வந்து இந்துத்துவம் திராவிடம். ஆனா தமிழ் தேசியத்தை மையமா வச்சுட்டு naam tamilar இருக்கிறது வந்து அடி அவங்களோட அடிமட்டத்தையே காலி பண்றது, பெரியாரை உடைக்கிறது, திராவிடத்தை உடைக்கிறதுன்னு சொல்லி naam tamilar பண்ற வேலை வந்து திராவிடத்தோட ஒட்டுமொத்தமா எல்லாமே திராவிடமே பொய்ங்கிற மாதிரி உடைக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இந்த சித்தாந்தம் வளர்ந்துச்சுன்னா நமக்கு தான் பெரிய ஆபத்தா இருக்கும், நம்மளோட அடிப்படை கட்டமைப்பே காலியாயிரும், பெரியாருங்கிற பிம்பம் காலியாயிரும், இந்த பிம்பம் எல்லாமே நம்ம சொல்லி வச்ச பொய் எல்லாமே வந்து உடஞ்சிருங்கிறது தான் வந்து திமுகவுக்கு பெரிய பயமா இருக்கு.
ம்.
இது திமுக காங் கருணாநிதி கூட அந்த அளவுக்கு பெருசா வந்து எதிர்கொள்ளல. கருணாநிதி வந்து இதை வந்து ரொம்ப தீவிரமா பெரியார் பெரியார் திராவிடம்லாம் அதிகம் பேச மாட்டார்.
ம்.
ஆனா எப்ப பேசினாலும் தமிழ் தமிழர் தமிழர் விமர்சிச்சாலும் தமிழ் தமிழர்னு சொல்லி அவர் அவர் பயங்கரமான ஒரு அரசியல்வாதி இல்லை, அதனால வந்து தமிழ் தமிழர் அதை மையப்படுத்தி தான் பேசுவார்.
ம். ஏன்னா பெரியாரையே அவர் விமர்சிச்ச ஆள் தானே அவர். ஆ. ம்.
ஆனா மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் பெரியார் ஆஹ் திராவிடம் சொல்லி பேச ஆரம்பி பேசுறாரு.
ம்.
ஏன்னா அவங்கள முன்னிறுத்தி பேச முடியாது இல்ல, கருணாநிதியை முன்னிறுத்தி பேசணும், அவர் இதெல்லாம் செஞ்சாருன்னு சொல்லி பேசணும், பேச முடியாது.
ம். ம். ம்.
அப்போ வந்து அண்ணா முன்னிறுத்தி பேசணும், அண்ணா முன்னிறுத்தி பேசினா அதையும் அவங்க முன்னிறுத்தி எடுத்துட்டு போக முடியாது. தமிழ் தேசியம், தனி நாடு இதெல்லாம் பேச முடியாது.
ம்.
அப்ப பெரியாரை முன்னிறுத்தி பேசுறது, திராவிடம்னு சொல்லி பேசுறது அப்படிங்கிறது தான் இங்க நடக்கிற விஷயமே.
இல்ல, அப்போ அரசியல் களத்துல வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்து பெரியார் காலகட்டம், கலைஞர் காலகட்டங்கள்ல தாய்மொழி காப்போம், தனித்தமிழ்நாடு, தமிழர் உரிமைன்னு சொல்லி கையில் எடுத்து மக்களை வந்து ஏமாற்றி வந்ததாகலாம் naam tamilar குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியம், தமிழர் நாடு, தமிழ்னு சொல்றதுனால மீண்டும் வந்து தமிழ்ல பெயர் பலகை மாத்துங்க, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அன்னை தமிழில் அர்ச்சனை அப்படின்னு இன்னைக்கு திமுக அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
ம். இல்ல, சீமானவர்கள் வந்து பேசுறதுனால அவங்க திமுக எடுக்க வேண்டிய கட்டாயம் வருது.
ம்
ஆனா அதை முழுமையா நிறைவேற்றுக்கான அதெல்லாம் கிடையாது.
ம்
தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி அதாவது உயர்நீதிமன்றமே வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு. ஆனா இன்னும் நடக்கல.
ம்
ஆஹ் சமஸ்கிருதத்தை தான் நடத்துறாங்க, தமிழ்ல சும்மா ஒரு பேருக்குன்னு சொல்லி நடத்துறாங்க.
ம்
அதே மாதிரி வந்து தமிழுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் வந்து naam tamilar katchi தான் கேட்குது. ஆனா பண்ற மாதிரி திமுக வந்து நடிக்கிறாங்க, நடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணாம இருக்கிறாங்க.
ம் ம் இல்ல, சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி எங்களுடைய தேர்தல் அறிக்கையையும் அதை காப்பி அடிச்சிரும், நாங்க என்ன பேசுறோமோ அதை அப்படியே திராவிட மாடல் கா காப்பி அடிக்குது அப்படின்னு சொல்றாரு.
இப்ப அதுதான் திமுகவோட வேலை.
ம்
திமுக என்ன, அதாவது naam tamilar என்ன பண்ணுதோ அதெல்லாம் வந்து காப்பி அடிச்சு பண்ற மாதிரி பண்ணுவாங்க.
ம்
ஆனா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. சும்மா வந்து எல்லாமே இப்ப தேர்தல் ரெண்டாயிரத்தி ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி வந்ததுக்கு பிறகு நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில வந்து நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
ம்
எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றப்படல. இப்ப நான்கு ஆண்டு காலம் முடிஞ்சிச்சு.
ம்
நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களால விளம்பரம் விளம்பரம் பண்ணி ஆட்சியில வந்து பங்கெடு அடுத்த ஆட்சிக்கு வர முடியுமா, இல்லை வந்து அதை வந்து ஒரு அறிக்கையை வெளியிட முடியுமானா எதுவுமே கிடையாது.
ம்
தாலிக்கு தங்கம் திட்டம், தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க.
ம்
தொ தொட்டில் குழந்தை திட்டத்தை நிறுத்திட்டாங்க.
ம் ம்
அம்மா உணவகத்தை நிறுத்திட்டாங்க. அதாவது கடந்த ஆட்சியில என்னென்னலாம் நல்லது நடந்துச்சோ எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க.
ம்
ஸ்கூலுக்கு லேப்டாப் கொடுக்குறது நிறுத்திட்டாங்க, சைக்கிள் கொடுக்குறது நிறுத்திட்டாங்க. இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன் அப்படிங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுக்குறாங்கன்னா அதுவும் கிடையாது.
ம் மறு பட்ஜெட்ல வந்து திருப்பி அதை கூட்டி தருவோன்ட்டு தேர்தல் நெருங்க நெருங்க மறு அறிவிப்பு வந்துகிட்டே இருக்கு.
மறு கூட்டி தருவோம்னு சொல்லி பேசுறாங்க. இது வந்து இது வந்து நான்கு வருடம் வரைக்கும் வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரு ஊடகங்கள்லாம் வந்து அமைதியா இருந்துச்சு. ஆனா இப்ப நெருங்க தேர்தல் நெருங்க நெருங்க இது எல்லாமே பூதகரமா வெளியே வருது. இப்ப எல்லாம் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை பேசுறதுக்கு பேச விடாம தடுக்கிறது தான் இந்த இது போல வந்து தனி மனித தாக்குதல்.
ம்
ஆஹ் செல்லு பருந்தை டீமை வச்சு சவுக்கு சங்கர் வீட்டை வந்து முற்றுகையிடுறது. இப்ப நாளைக்கே நமக்கே கூட நடக்கலாம்.
ம் ம் நீங்க எப்படி சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக வீடியோ பேசலாம்?
எப்படி வந்து நீங்க எப்படி சவுக்கு சங்கர் ஆதரவா பேசுறீங்க, திமுக ஆதரவா பேசுறீங்க, நமக்கே நடக்கலாம்.
ம்
ஏன் இது எனக்கே எனக்கே நடந்திருக்கு. இப்ப மதன் ரவிச்சந்திரனை வச்சு ஸ்டிங் ஆப்ரேஷன் ஒண்ணு பண்ண வச்சு இதெல்லாம் நாங்க பேசணும், இப்படியெல்லாம் பண்ணோம்னு சொல்லி எல்லாம் வந்து நடத்துனாங்க.
ம் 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 ம்
அதுக்கு பின்னாடி பல கோடி ரூபா வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அது யாருமே கிடையாது, திமுக தான்.
ம்
ஏன்னா நீங்க இந்த ஊடகவியலாளர்கள் போர் போர்வையில ஊடகவியலாளர்கள் யாரெல்லாம் பேசுறாங்களோ எல்லாரையுமே வந்து திமுக எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாரையும்
ம் அவர்கள் சொன்ன மக்கள் கருத்தை எதுக்கு ஏற்க கூடாத அளவுக்கு அவங்களுக்கு பேரை கெட்ட பேர் ஆக்கிடணும்.
பேரை கெட்ட பேராக்கணும். இப்போ வந்து அதை அவன் வந்து நான் நான் வந்து வழக்கு கொடுத்துருந்தேன், செய்தியில பேட்டி கொடுத்து நேருக்கு நேராகவே பேசினேன்.
ம்.
ஆனா வந்து முழு வீடியோவும் இது வரைக்கும் யாருமே வெளி வெளியில்லை. இப்ப எனக்கு நடந்தது சொல்ல, மற்றவங்களுக்கு எப்படி நடந்தது தெரியல.
ம். ம்.
எனக்கு நடந்தது என்னன்னா, நான் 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 எகென்ஸ்டா அவன் வந்து ஃபைட் பண்ணேன், மதனுக்கு ஃபைட் பண்ணேன், அவனுக்கு எதிராக பேசினேன்.
ம்.
ஆனா அவன் எனக்கு மட்டும் தான் அவன் ரிப்ளை கொடுக்கல, எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. மற்ற எல்லாருக்குமே ரியாக்ஷன் கொடுத்தான், ரிப்ளை கொடுத்தான், எல்லாம் பண்ணான்.
ம். ம். ம்.
இப்போ யாராச்சும் எதிர்த்து பேசுனாங்கன்னா அதுக்கு வந்து மறுபடியும் அவன் ஒரு ஆதாரத்தை போட்டான்.
ம்.
ஆனா எனக்கு மட்டும் பண்ண முடியலன்னா எதுவுமே கிடையாது.
ம். ம்.
நம்ம என்ன நடக்குதுங்கிறதுக்காக தான் பார்க்க போனோம். அப்ப திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள வந்து முடக்கிற வேலையை அந்த இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடியே அந்த பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது போலதான் அதே அப்படியே கண்டினியூ பண்ணி அதுக்கு அடுத்த மதனுக்கு அடுத்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து முக்தார்.
ம். ம்.
முக்தார் இப்ப அந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
நேரடியா இறங்கி பண்றது.
நேரடியாக இறங்கி முக்தார் அந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆடியோ ரிலீஸ் பண்றது,
இல்ல ஒருமையிலே பேசுறாரு, பேட்டியிலே உட்காந்து நேர்காணல்ல உட்காந்து ஒருமையில பேசுறாரு, seeman அவர்களை பத்தி பேசுறாரு.
ஒருமையிலே பேசுறது, ஒருமையிலே பேசுறது, இது எல்லாமே அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு நடக்கும்.
ம்.
ஏன்னா இதே அதிமுக ஆட்சி காலகட்டத்துல எந்த ஊடகவியலாளர்களும் எந்த இது போல பேசுறவங்க, அதிமுக எதிர்த்து பேசுறவங்க யாரையுமே வந்து கைது பண்ணல.
ம். ம்.
இந்த அளவுக்கு மோசமா எதுவுமே நடத்தப்படவே இல்லை.
ம்.
அவங்களோட தனி மனித தாக்குதல், தனி மனித ஆடியோக்கள் வெளியிடுறது எதுவுமே நடக்கல.
ஒரு மனிதாபிமான அரசியலை கடந்து எடப்பாடி அவர்கள் ஒரு மனிதாபிமானத்தோட பண்ணியவர் அப்படின்னு சொல்லலாம்.
அரசியலே அரசியலா பாக்குறது, அரசியலே அரசியலா வந்து அதிமுக பார்த்துக்கிடுச்சு.
ம்.
திமுக அரசியலே அரசியலா பார்க்காம தனி மனித தாக்குதல்ல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப நீங்க தனி மனித தாக்குதல் இறங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப சவுக்கு சங்கர் வந்து தனி மனித தாக்குதல் இறங்குனால தான் எவ்வளவு ஃபோர்ஸ் இருந்தாலும் அடிச்சு பேசுவாரு.
ம். ம்.
வீட்டுல தன்னோட அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, அம்மாவுக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், நம்ம இவ்வளவு பேசுறதுனால வீட்டை எஃபெக்ட் பண்ணுது, இப்ப யாருக்காக நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கும்போது நினைச்சு பார்க்கும்போது அப்ப எதுக்கு நம்ம அதெல்லாம் பேசுறோம், தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணி தான் சவுக்கு சங்கர் சவுக்கோட மீடியா வந்து நாங்கள் க்ளோஸ் பண்றோம்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு அவர் தொடங்குவாரா மறுபடியும் வந்து ரீஸ்டார்ட் பண்ணுவாங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த அளவுக்கு ஒரு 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 எதையுமே எதிர்த்து போராடக்கூடிய சவுக்கு சங்கரை வந்து இத்தனை சிறையில அடைச்சாங்க, மறுபடியும் வந்து பேசினாரு, மறுபடியும் தூக்கி உள்ள போட்டாங்க, மறுபடியும் வந்து பேசினாரு.
ம். ம்.
அவர் தொடர்ந்து
இல்ல எல்லாருக்கும் அதான் ஒரு கேள்வி. இரண்டு முறை குண்டாசு போட்டாங்க, கையை உடைச்சாங்க, என்னமோ பண்ணிட்டாங்க, அப்பெல்லாம் பயப்படாதவர் இப்போ மனம் தளர்ந்து போயிட்டாரே அப்படின்னு கே எல்லாரும் கேக்குறாங்க.
என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீங்க வீட்டு வீட்டுல கையை வச்சீங்கன்னா, ஏன்னா நம்ம உழைக்கிறது நம்ம எல்லாமே நடக்கிறது நம்ம வீட்டுக்காக தான், வீட்டில் உள்ளவங்களுக்காக தான் நம்ம உழைக்கிறோம்.
ம்.
நம்ம மனைவி மக்கள் இல்லை வந்து அம்மா இவங்களுக்காக தான் உழைக்கிறோம்.
ம்.
அப்ப தனி மனித தாக்குதல் நம்ம வீட்டில் உள்ளவங்களை நம்ம வேலை பார்க்கறதுனால நம்ம வீட்டில் உள்ளவங்க பாதிப்பு வரும்போது இந்த முடிவை வந்து எடுக்க வேண்டிய கட்டாய சூழல் வந்துடும் கிட்ட.
ம்.
ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அவங்க அம்மா மேல ரொம்ப பாசமா இருக்குவாரு.
ம்.
அப்ப அம்மாவுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா நம்ம நம்ம பேசுற அரசியல்னால நம்ம பேசுறதுனால அம்மாவுக்கு எதுவும் ஆச்சுன்னா அப்போ அதை நினைச்சு கூட பார்க்க முடியல அவனால.
ம்.
அதனால சரி ஓகே நம்ம வந்து இப்ப நான் பேசுறதானே உங்களுக்கு பிரச்சனை, அவளை விட்டுருவோம்னு சொல்லி தான் அவர் அமைதியார் அமைதியாகணும்னு சொல்லி நினைக்கிறாரு.
ம்.
இது வந்து ஒரு கேவலமான திமுகவுக்கு ஒரு கேவலம். இந்த இப்படி ஒரு ஊடகவியலாளரை மிரட்டி இது போல வந்து நான் ஊடகத்தை விட்டே போறேன் மூடுறேன்னு சொல்றது வந்து திமுக பாசிஸ்ட் அரச அரசா மாறி பல வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்.
பாஜக பாசிஸ்ட்னு சொல்ற திமுக வந்து அதையே ஃபாலோ பண்ணி திமுகவும் ஒரு பாசிச கட்சியா மாறி நிக்கிறதுக்கு தான் இதுக்கு இது ஒரு முக்கியமான இது உதாரணம்.
ம். இல்ல இதேதான் நேற்றைய தினம் வெளியிட்ட seeman அவருடைய அறிக்கையில கூட அதாவது அன்னை மொழியில அர்ச்சனை செய்வோம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஏன் வந்து சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதணும் அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தையும் பின்பற்றணும் வீட்டுக்குள்ள அப்படின்னு
ம் அது நடி இந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் வந்து நாங்க பாஜக
பாசிசத்தை ஃபாலோ பண்றாங்க. இது பாசிச அரசு, சர்வாதிகார அரசுன்னு அவரு சொல்றாரு.
சர்வாதிகார அரசு தான். நீங்க எதுவுமே பேசவே முடியாது.
ம்
நீங்க நீங்க பேசினா உடனே வந்து உங்க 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 தனி மனித தாக்குதல், நீங்க யாரு என்னன்னு சொல்லி பேக்ரவுண்ட் செக் பண்ணி உங்களை என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வேலையை பார்ப்பாங்க.
ம் ம்
முடக்கிறதுக்கான என்ன வேலை எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லா வேலை பேசுவாங்க.
ம்
இது எல்லாமே நடக்கும். இதுதான் பாஜகவும் பண்ணும். பாஜக என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் வந்து கூப்பிட்டு பேசி பார்ப்பாங்க, முடியலையா அவனை வந்து அவதூறு பரப்புறது, அவனை வந்து பொய் செய்தியில பரப்புறது, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதே ஃபாலோ பண்ணுது திமுக, அதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுது.
ம்
இந்த பக்கம் இந்த இந்தியாவில் வந்து எப்படி பாஜக வந்து பாசிஸ்ட் கட்சியோ அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து திமுக ஒரு பாசிஸ்ட் கட்சி.
இப்போ இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து அவங்க சாக்கடையை வீசினது, இந்த பிரச்சனை பண்ணது, இந்த விவகாரம் தொடர்பாக ஏன்னா நேரடியாக குற்றச்சாட்டு தெரிவிக்கிறார் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு. இப்போ வந்து காங்கிரஸ் மேலிடம் வரைக்கும் இந்த தகவல் போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த மாதிரியான இருக்கும்?
இல்லை, காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் இதுக்கு நேரடியாகவே வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு.
ம்
பி எஸ் மாயாவதியை வந்து நேரடியாக வந்தாங்க. ஒரு அகில இந்திய தலைவராக வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பார்க்கப்பட்டார்.
ம்
அவங்க கொலை வழக்குல காங்கிரஸோட தமிழ்நாடு மாநில கட்சி தலைவர் வந்து செல்வ பெருந்தகை தொடர்பு இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி நிச்சயமா கூப்பிட்டு அவங்க ஒரு நடவடிக்கைனா அட்லீஸ்ட் நடவடிக்கை எடுக்கலனாலும் கூப்பிட்டு விசாரிக்கணும்.
ம் ம்
நீங்க இதுல இருக்கீங்களா என்னன்னு சொல்லி கேட்கணும். ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு சொல்லி கட்சியில வச்சிருப்பாங்களா, அது மாதிரி கூப்பிட்டு விசாரிச்சு கேட்கணும்.
ம் ம்
பிஎஸ்பியும் வந்து ராகுல் காந்திக்கு வந்து அவங்களோட இதை வந்து சொல்லியிருக்காங்க, தொடர்பு இருக்கு இவருக்கு, நீங்க வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப இதுல என்னெல்லாம் இருக்குங்கிறத வந்து மேலிடம் தான் காங்கிரஸ் வந்து முடிவு பண்ணி தான் அவரை இருக்கிறதா இல்லையாங்கிறத வந்து முடிவு பண்ணணும்.
ம்
இன்னொன்னு சட்டப்படியும் செல்வ பெருந்தகை மேல வந்து விசாரணை இருக்கு, அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து ஒரு தொடர்பு இருக்கிறான்னு சொல்லி கூப்பிட்டு சாட்சியத்துக்கு கூப்பிட்டாவது விசாரிக்கணும். நீங்க இப்படியெல்லாம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாவது விசாரிக்கணும்.
ம்
விசாரிச்சாதான் இதோட உண்மைத்தன்மை வெளியே வரும். டெல்லிக்கு போனாலும் டெல்லிக்கு போய் எது எது நடந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்து இதுல வந்து காங்கிரஸ் காப்பாத்துறது, திமுக காப்பாத்துறது தான் செல்வ பெருந்தகை வந்து இப்ப இருக்காரு.
ம்
அவங்க கையை விரிச்சாங்கன்னா செல்வ பெருந்தகை நிலைமை வந்து மோசமா இருக்கும்.
இல்ல, இப்பதான் பதவிக்கு வந்திருக்கிறாரு, ஒரு மாநில தலைவராக போட்டிருக்கிறோம். இப்ப இன்னைக்கு நம்ம திமுகவோட கூட்டணியில வேற இருக்கிறோம். அந்த நபர் குற்றம் சாட்டப்பட்ட அந்த சவுக்கு சங்கர் என்ற நபர் வந்து அவர் வந்து திமுகவோட நேரடி எதிரியா இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அது வந்து நம்ம எப்படி ஒரு நேர்மையா செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது?
இல்ல அதான் கட்சிக்குள்ளேயே கலவரம் இருக்கு. இங்க வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து சவுக்கு சங்கர் வீட்டு அட்டாக் பண்ணதுக்கு வந்து அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்
அவருக்கு தெரியாதா செல்வ பெருந்தகை டீம் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு அவருக்கு தெரியாதா?
ம்
கட்சிக்குள்ளேயே கலவரம் இருக்கு. கட்சிக்குள்ளேயே வந்து கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. காங்கிரஸ் சார்பா என்ன நடவடிக்கையுமோ அதுக்கான வேலையை பார்ப்பாங்க.
ம்.
இரு இரு பிரிவினரா இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அவருக்கு வந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து ஆஹ் அதுல ஒரு பிரிவு வந்து அவர் ஆதரவா இருக்கிறாரு, சவுக்கு சங்கர் வந்து ஆதரவா இருக்கிறாரு.
காங்கிரஸ்ல இரு பிரிவும் கிடையாது, பல பிரிவு இருக்கு, பல பிரிவு இருக்கு. கார்த்திக் சிதம்பரம் இருக்காரு, தங்கபாலு, ஆனா பல பிரிவுகள் இருக்கு.
அதுல ஒரு தனிப்பட்ட விரோதமா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க.
அதுல தனிப்பட்ட விரோதம் செல்வ பெருந்தகை பத்தி இவர் பேசுனதுதான் ஒரு பிரச்சனை. இந்த ஊழலை பத்தி பேசுனது எப்படி நீ பேச முடியும் அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை.
ம்
அந்த அளவுக்கு பெரிய மாஃபியாவா இருக்கிறவர் தான் செல்வ பெருந்தகை.
ம்
அது அதை அதை அதனால அதை பேசுனதுனால அவரை தாங்கிக்க முடியல. அதனால அந்த குண்டர்களை வச்சு இந்த சின்ன சின்ன பு புள்ளிங்க பசங்கள்லாம் விட்டு ஆஹ் தாக்கியிருக்காங்க, வீட்டை தாக்கியிருக்காங்க.
ம்
ஏன்னா வீட்டை தாக்க வைக்கிற அளவுக்கு ஒரு செல்வ பெருந்தகை டீம் வந்து காங்கிரஸ் கட்சியில உள்ளவங்க எல்லாம் போய் வந்து அட்டாக் பண்றாங்கன்னா, அந்த அந்த வக்கீலாம் போய் அட்டாக் பண்றாங்கன்னா, லைவ் போட்டுலாம் அட்டாக் பண்றாங்கன்னா திமுக அரசு மேல அவங்களுக்கு பயமே கிடையாது.
ம் ம்
திமுகனால எதுவுமே பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம திமுக முதல்வர் வந்து என்ன சொன்னாலும் நம்புவார் அப்படின்னு சொல்லி அவங்க தெரியும் நினைச்சுக்கிறாங்க. அதனால இவங்க அது சட்ட ரீதியாக தான் அணுக முடியுது.
நிச்சயமாக நிறைய விடயங்கள் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறீங்க. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.